போறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு ட்வீட் போட்டேன், இந்த பாரத் இந்தியா அப்படின்னு சொல்லி பேர் மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்லாம் வந்தது. அப்போ எனக்கு திடீர்னு ஒரு திங்கிங், சின்ன வயசுலேருந்து இந்தியா பாரத் பாரத் இந்தியா எல்லாம் ஒன்று தானே, ஏன் திடீர்னு பேர் மாற்றம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதை நான் பதிவு பண்ணேன். அந்த பதிவு வந்து ஒரு ட்வீட்டாக பண்ணும்போது அது பயங்கரமா வைரல் ஆகி பயங்கரமான கமெண்ட்ஸ். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் லைஃப்ல நான் அரசியல் சார்ந்து எந்த விதமான ஒரு ஒப்பீனியன் போட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு அரசியல் பத்தி எதுவுமே தெரியாது, சுத்த ஜீரோ நாலேஜ். இது ஒரு இந்தியன் சிட்டிசனா எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் பதிவு பண்ணேன். எனக்கு தப்பா தெரியல, என் ஒப்பீனியன் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குல்ல, 2 நாள்ல நான் ஆன்டி இந்தியன் ஆயிட்டேன், நான் ஆன்டி ஹிந்து ஆயிட்டேன், நான் ஆன்டி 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 நிறைய ஆயிட்டேன், ப்ரோ நிறைய ஆயிட்டேன். உடனே என் ஒய்ஃப் வந்து ஆக்சுவலாக ஹாஃப் சைனீஸு, ஸோ நான் இந்த ஊரே இல்லை அப்படின்ட்டாங்க. ஏன்னா என் ஒய்ஃப்னால நான் அதை பேசிட்டு இருக்கேன்ட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னால ஏன் ஒரு பதிவு வந்து ஏன் இவ்வளோ ஒரு எதிர்ப்பு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். ஹேட்ரட், இவ்வளோ ஹேட்ரட் ஏன் இப்படி இருக்கோம் நம்ம எல்லாரும் யோசிச்சோம். ஒருத்தருக்கு ஐடியாலஜி மாறலாம், இல்லை ஒருத்தருக்கு ஒப்பீனியன் மாறலாம். அந்த ஒப்பீனியன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு போகணும், அப்படி தானே, அதானே ஹியூமனிட்டி. எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஓகே, உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அது பிடிக்கல. ஜஸ்ட் because எனக்கு பிடிச்சிருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை இறக்கி பேசக்கூடாது. This is what I faced. And எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருந்தது. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேட்ரட் இந்த மாதிரி பயங்கரமா பரவிட்டு இருக்கு, எஸ்பெஷலி சோஷியல் மீடியா. ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற ஆளுங்களோட உட்காந்து பேசும்போது அது இல்லவே இல்லை. அப்போ உண்மையாவே சோஷியல் மீடியாவில் மட்டும் தான் இருக்கா, இல்லை அது உண்மையாகவும் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பட் அது உண்மையாகவும் இருக்கு. நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்குறோம். இந்த படம் அதை பத்தி தான் பேசும். ஹேட்ரடு இருக்கக்கூடாதுங்க. ஒப்பீனியன் மாறலாம், நம்பிக்கை மாறலாம், ஐடியாலஜி மாறலாம், நிறைய விஷயங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட மதத்துல வந்து இன்னொரு மதத்துக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து அதான் டிஃபரன்ஸ் இருக்கலாம் மதங்கள்ல. பட் ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து போனோங்கிறது தானே வாழ்க்கை. இந்த படம் அதை சொல்லி கொடுக்கும். அதுதான் லால்சலாம். And I'm very confident that this film will definitely create noise. உங்களுக்கு சிம்பிளா சொன்னா, எக்ஸாம்பிளா சொன்னோம்னா, இன்னைக்கு தல தளபதி அப்படின்னு ஒரு யார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டா ஒரு பதிலே கொடுக்க முடியலங்க. ஏன்னா நீங்க ஒரு பக்கம் பதில் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தாக்குறாங்க, ஒரு பக்கம் பதில் இன்னொரு பக்கம் பதில் கொடுத்தீங்கன்னா அந்த பக்கம் தான் தாக்குறாங்க. ஏன் நம்ம இப்படி இருக்கோங்கிற இந்த மாதிரி கேள்விகள் எனக்கு நிறைய வரும் லைஃப்ல. ஸோ I think This film is an answer and is an example that we should respect opinions. We should respect opinions. We should respect difference of opinions, and we should respect our beliefs and others' beliefs. That is why Lal Salam will really do well, and I'm happy and proud to be a part of this one. Thank you so much. And பத்திரிகை நண்பர்கள், 15 வருஷம் இன்னைக்கு இங்க இருக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த பரிசு எனக்கு கிடைச்சிருக்குன்னா அது நீங்க எல்லாரும் தான் காரணம். ஏன்னா ஒவ்வொரு படமும் வந்து விமர்சனங்களுக்கு அப்புறமா தான் எனக்கு கூட்டம் வரும். அந்த ரிவ்யூஸ் நான் ரொம்ப மதிக்கிறேன். அதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் எப்பவுமே எனக்கு வந்து கூட்டம் கொண்டு வந்திருக்கு. அண்ட் இப்போ நான் நாலு அஞ்சாறு படம் வந்து சைன் பண்ணியிருக்கிறேன். என்னோட நல்ல ஃபேஸ்ல இருக்கிறேன். And I'm thankful and I owe to all of you. நீங்க மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. தப்பு பண்ணும்போது கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். And thank you so much for this journey. And I think நிறைய பேசிட்டேன். ஏன்னா எனக்கு பேசணும்னு ஆசை. நான் நிறைய பேச மாட்டேன் முன்னாடி. ஏன்னா அப்பா போலீஸாக இருக்கிறதுனால நான் எது பேசினாலும் அதில் ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிப்பாங்க. அப்பா ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ எனக்கு ஒரு தைரியம் இருக்கு பேசுறதுக்கு. அதனால தான் நான் வந்து என்னால் நிறைய கனெக்ட் பண்ண முடிஞ்சது ஐஸ்வர்யா அவங்களோட. எங்க அப்பா சூப்பர் ஸ்டார் இல்லை, பட் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். பட் அவர் இருக்கிறதுனால எனக்கு எவ்வளோ பாதிச்சிருக்கு லைஃப்ங்கிறது அது எனக்கு தெரியும். அட்வான்டேஜஸும் நிறைய இருக்கு, டிஸ்அட்வான்டேஜஸும் நிறைய இருக்கு. பட் அந்த டிஸ்அட்வான்டேஜஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். அது அவங்களுக்கு அது எப்படி இருந்திருக்குங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், புரியும். ஏன்னா சார் வந்து மேடையில் சொன்னாரு, அவங்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி வாய்ப்பு தேடி நிறைய இடத்துல போனேன், rajini பொண்ணுங்கிறதுனால யாரும் வாய்ப்பு கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்க, இங்க வெற்றி மட்டும்தான் பேசும். அந்த விதத்துல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த படம் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க, இன்னும் நிறைய படம் பண்ணுவாங்க. வெற்றி மட்டும்தான் இங்க, வெற்றிக்கு மட்டும்தான் இங்க மதிப்பு. And you definitely. Thank you so much. Thank you.